ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நான் பணியாரம் சுட்டுட்ருக்கிறேன். ஹாட் பாக்ஸில் தான் பணியாரம் சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். பணியாரம் சுட்டாச்சு. கரண்டு இன்றைக்கி என்னன்னு தெரிலங்க. கரண்டு சாயந்தரம் ஒரு அஞ்சரை ம ஆறு மணிக்கு போயிட்டு ஏழரைக்கு தான் வந்துச்சு. அப்புறம் எட்டு மணிக்கு போயிட்டு இன்னும் வரலங்க கரண்டு. கிட்டத்தட்ட பத்து மணி ஆக போகுது பாருங்கள். பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணிக்கு தான் வீடியோவே எடுக்கிறேன் பாருங்கள். எடுத்து ரெண்டு நிமிஷத்தில் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? என் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுற தங்கைகளுக்கும் என் நண்பர்களுக்கும் தம்பிகளுக்கும் அண்ணன்களுக்கும் தான் போடுறேன், சரிங்களா? சும்மா என்னடா சும்மா பொசு பொசுன்னு வீடியோ போடுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அப்படியே போட்டு பழகிடுச்சு, அவ்வளோதான். நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் என்னென்ன பண்ணுறோம் ஏ டு அப்படியே அப்டேட்டு பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் நம்ம வேலை, சரிங்களா? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? மணி பத்து மணி ஆகி போச்சு, எல்லாம் சாப்பிட்டு படுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, சாப்பிடாம யாராவது இருந்தால் சொல்லுங்கள். இனிமேல் நான் சாப்பிட்டு ப படுக்கும்போது மணி பதினொன்று ஆயிரும். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Good night, bye friends.